அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இருதயம் சம்பந்தமான நோய் உள்ளவர்கள் சென்று வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம். இருதயம்ன்றது heart problem, heart attack, lungs problem plus stent வைக்கிறது, இந்த மாதிரி எல்லா விதமான இருதயம் சம்பந்தமானதும் மற்றும் நுரையீரல் சம்பந்தமானதுக்கான கோவில் தாங்க பற்றி பார்க்க போகிறோம். அந்த திருக்கோயில் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருதயாலீஸ்வரர். இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா Thiruninravur, ஆவடி பக்கத்தில் சென்னையில் இருக்குங்க. சென்னையிலேருந்து ஒரு 40 கிலோமீட்டரில் Thiruninravur ன்ற கிராமம் இருக்குது. அங்கே தான் இந்த இருக்கிற இறைவன் எழுந்தருளார். இங்கே இருக்கிற இறைவன் பெயர் பார்த்தீங்கன்னா இருதயாலீஸ்வரர். இறைவி பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மரகதாம்பிகை இல்லைன்னா மரகதவல்லி. இதுதான் இங்கே இருக்கிற தாயாரும் இறைவனுமான சிறப்பு. இங்கே குறிப்பாக பார்த்தீங்கன்னா சண்டே மட்டும் மண்டே சென்று பரிகாரங்கள் வழிபாட்டு செஞ்சு வந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக இருதயம் சம்பந்தமான எந்த வித பிரச்சனைகள் இருந்தாலும் இங்கே வந்தால் நல்ல நல்ல பலன்கள் கிடைக்கும். மேலும் பூசலார் மனதால் இறைவனுக்கு கோவில் கட்டிய சிறப்பு. சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா 4th standard 5th standard Tamil புக்கில் பூசலார் பற்றி இருக்கும். அதாவது ஒருத்தர் கோயில் கட்டிட்டு இருப்பார் ஒரு அரசன், அதே மாதிரி இவரும் கோயில் கட்டியிருப்பார். கடைசியில் பார்த்தீங்கன்னா இறைவன் இந்த கும்பாபிஷேகத்தை தான் வருவேன்ற போது அந்த மன்னனே அந்த கும்பாபிஷேகம் தள்ளி வச்சிருப்பார். அவ்வாறு சிறப்பான இந்த கோயிலில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இருதயம், லங்ஸ் கோல்டு இருக்கிறவங்க ப்ளஸ் கொரோனா சம்பந்தமான நோய் உள்ளவர்கள் இங்கே சென்று வழிபாடு செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். இதோட ஃபுல் டீட்டெயில் இந்த லிங்க்கில் கொடுத்துருக்கேன், இதை பாருங்கள். நன்றி, வணக்கம்.